ஆந்திரா ஸ்டைலில் verkadalai chutney ட்ரை பண்ணியிருந்தேங்க. இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. தேங்காய் சேர்த்து செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு தேவையான கடலை வறுத்துக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த கடலையை வந்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். நீங்கள் வந்து இன்கேஸ் வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த கடலையும் ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கடலையை வெறும் கடாயில் வறுக்கிறத விட இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து வறுத்தா தான் இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறின பிறகு சட்னியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து மீதி இருக்க இதே எண்ணெயில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். இது கூடவே எட்டு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து verkadalai chutney அரைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கின பிறகு வெங்காயம் வந்து லைட் பிங்க் கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தக்காளி அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. நிறைய தக்காளி சேர்த்துனிங்கன்னா அந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டை வந்து டாமினேட் பண்ணிடும். அதனால் மீடியம் சைஸில் இருக்க ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துனா போதும். நல்லா பழமாக இருக்கிறதா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்து வதக்கி அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சூடு ஆற விட்டுருங்க. எல்லாமே நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து இது கூடவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாலாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துருங்க. அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அடுத்து சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அரைக்கும் போது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் ரவை பதத்தில் அரைச்சிக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அடுத்து தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அந்த தாளிப்பை இந்த சட்னியோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இருக்க இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த verkadalai chutney டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது கூட டேஸ்ட் சூப்பராக இருந்தது. சாதத்துக்கு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. ஆந்திரா ஸ்டைலில் அருமையான verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.